நண்பர்களே, பார்த்தீங்கன்னா தூண்டில் போட வந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு மீன் மாட்டிட்டு, அத்தானுக்கு நல்ல விரால் சாமீன் மாட்டியிருக்கு பாருங்க. அதான் தூக்கி காணிங்க மீனை. செம்மையா ஒரு அரை கிலோ வரும், அப்படிதானே?
ஆமாம்.
அரை கிலோ வர நண்பர்களே, மீன் மாட்டியாச்சு. அத்தானுக்குன்னே பொரிப்புக்கு மீன் ஆச்சு. சரி, அதான் கலத்துங்க. நீங்கள் கலத்துங்க, சும்மா கலத்துங்க, ஒன்றும் இல்லை. நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா மாட்டிட்டு.
ஆமாம், மேலோட மாட்டிட்டு.
இனிமேல் தான் போனால் எல்லாரும் வெளியில் வாராவ. சரி, லாக்கா இருக்கு. அதில் போட்டாங்க. அவனை யாசவனை பார்த்தா
கிடை.
அவனுக்கும் வருவான், உள்ளே போயிருப்பான்.
இல்லை, பெய்யாச்சு, நான் பெய்யாச்சு. அவன் வீட்டுக்கு போயிட்டான் நேரத்துக்கு.
செருப்பு இல்லை இடந்தே இல்லையோ?
நேரத்துக்கு போயிட்டான்.
ஆடா.
புழுதான்.
நாங்கள் பொம்சில் போயிட்டானோ?
ஆமாம்.
இந்த புழுன்னா இருக்கு. நாங்கள் பாப்பா நண்பர்களே, அடுத்த மீன் மாட்டோன்னு பாப்பா தானே.
அத்தானுக்கு மாட்டோம். திருத்தாம்பக்கிற வந்து மாட்டிருக்கு.
இல்லை தானே போட்டியா?
இங்கே.
அங்கே போட்டதா?
ம், அது நிறைய நிற்கும் எனக்கு.
ம் ம்.
கட்டி பார்ப்போம்.
ஆமாம், கிடைச்சா கிடைக்கும்.
கிடை கிடைக்கிட்டா போதும்.
மீன் மாட்டின இடம் இதுதான் நண்பர்களே, பாப்பனாங்குளம். அடுத்தது போட்டாச்சா தான்.